Kallakurichi அருகே உள்ள கருணாபுரத்தில் கள்ளச்சாராய விற்பனையானது அமோகமாக நடைபெற்று வந்தது. இந்த கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என இந்த பகுதி மக்கள் பல முறை அதிகாரிகளிடமும் ஆட்சியாளர்களிடம் தெரிவித்த நிலையில், ஆனால் அதனை கண்டுகொள்ளாமல் அலட்சியமாகவே இருந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் இந்த கள்ளச்சாராய விஷயமானது தற்போது தமிழகம் முழுவதும் மட்ட இந்தியா முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் இந்த கள்ளச்சாராயத்தில் தற்போது சுமார் நாற்பது பேர் வரை உயிரிழந்திருப்பதாக அண்மை தகவல் நமக்கு தெரிவிக்கிறது. இந்த நிலையில் இந்த கள்ளச்சாராயம் kallakurichi மாவட்டத்தில் kallakurichi, கல்வராயன் மலை, சங்கராபுரம், சின்னசேலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிக அளவு புழக்கத்தில் இருந்து வரக்கூடிய நிலையில் இதனை காவல்துறையினர் அவ்வப்போது லேசாக கட்டுப்படுத்துவது போன்று நடந்துவிட்டு மறுபடியும் அதனை தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு சம்பவமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் நேற்று முதல் கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு அதிகமாக உயிரிழந்து பாதிக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த கருணாபுரத்தில் மட்டும் இருபதற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் நடைபெற்று வருகிறது. kallakurichi அடுத்த சிறுவங்கூரில் உள்ள kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்போது வரை இதுவரை நூத்தி இருபதுக்கும் மேற்பட்டோர் இந்த கள்ளச்சாராயம் குடித்து பாதி பாதிப்பு ஏற்பட்டு அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதில் சுமார் நாற்பது பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிய வருகிறது. இதற்கெல்லாம் மிக முக்கியமாக காரணமாக கருதப்படுவது இந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபடக்கூடிய மிகப்பெரிய ஆளாக கண்ணுக்குட்டி என்பவர் செயல்பட்டு வருகிறார். தற்போது நாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய வீடு அந்த கண்ணுக்குட்டியுடைய வீடுதான். இந்த கண்ணுக்குட்டி கல்வராயன் மலை மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் கிடைக்கக்கூடிய கள்ளச்சாராயங்களை வாங்கி வந்து அதில் அதிக போதை தரக்கூடிய ரசாயனம் மற்றும் மெத்தலான்களை கலந்து அது இந்த வீட்டில் இருந்து கொண்டுதான் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறிய கொட்டகையில் மூலம் கலந்து அருகே உள்ள ஒரு கொட்டகையில் அதை விற்பனை செய்து வந்துள்ளார். அந்த விற்பனை செய்து வந்ததில் ஏற்பட்ட பாதிப்பு தான் இந்த நாற்பது பேர் உயிரிழந்து தமிழகத்தையே உலுக்கியுள்ள ஒரு சம்பவமாக மாறியுள்ளது. இந்த வீட்டில் இருந்துதான் இவர் கள்ளச்சாராயத்தை வாங்கி வந்து அதை கலந்து அதை பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் கொடுக்கிறோம் என்ற அடிப்படையில் அதை முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் பாக்கெட்டுகள் அடைத்து அதை விற்பனை செய்து வந்தது விளைவாக தற்போது இந்த கள்ளச்சாராயத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த கள்ளச்சாராயத்தை காவல்துறையினர் உடனடியாக கட்டுப்படுத்தி இந்த பகுதியில் மேலும் இனிமேட் கள்ளச்சாராயம் விற்காத அளவிற்கு தடை செய்ய வேண்டும். இந்த கள்ளச்சாராயத்தில் ஈடுபட்ட இவருடன் வேறு யார் யாருக்கு தொடர்புள்ளது அதெல்லாம் உண்மையிலேயே கண்டறிந்து இவர் இந்த கள்ளச்சாராயத்தில் உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய அளவிற்கு போதை மற்றும் மயக்கம் ஏற்படக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த விஷத்தன்மை வாய்ந்த பொருள் எவை என்று ஆராய்ந்து அது எங்கிருந்து பெறப்பட்டது, அது எப்படி இவருக்கு கிடைக்கப்பட்டது என்றெல்லாம் கண்டுபிடித்து இதற்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. கற்பகம்.